சிம்பிளான முட்டை மிட்டாய். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா செஞ்சி ஸ்பெஷல்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஹைதராபாத்தில் கூட ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஒரு ரெசிபி. இது வந்து வாயில் வச்சோன்னா அப்படியே கரைஞ்சிடும். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இதில் எக்கோட வந்து ஸ்மெல் கொஞ்சம் கூட தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம பாதாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது குழந்தைகளுக்கு. ஸோ எக்கு சாப்பிடாத குழந்தைகளுக்கு இது வந்து பர்ஃபெக்டான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். இது நியூ இயர்லேருந்து ஆரம்பித்து கிறிஸ்மஸ் வரைக்கும் எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நம்ம ஈஸியாக செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து இதை பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப் பாதாம் எடுத்துக்கலாம். பாதாம் பிடிக்காதவங்க நீங்கள் முந்திரி கூட எடுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் போட்டுட்டு நல்லா சுடுதண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷம் நம்ம ஊற வைக்கலாம். இல்லை அப்படின்னா கூட நான் காலையில் வந்து இமீடியட்டாக செய்யணுன்னா நீங்கள் நைட்டே வந்து ஊற வச்சு வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஊற வச்சதுக்கப்புறம் தோல் எடுத்துக்கலாம். இல்லை தோலோட கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். தோலோடு அரைக்கிறீங்க அப்படின்னா ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அந்த தண்ணியை வடிகட்டிடுங்க, தேவையில்லை. முதல்ல கரகரப்பாக அரைச்சதுக்கப்புறமா தேவையான அளவு பால் ஊற்றிட்டு ஃபைனாக அரைச்சிக்கணும். ஸோ இப்படி தான் இருக்கணும். இதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி இல்லை 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட 1 லிட்டர் பால் ஊற்றணும். இதில் தண்ணி ஊற்றுறதுக்கான ரீசன் கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். நம்ம எப்படி பேடாலாம் பண்ணுவோம் அதே மாதிரி பால் கோவா பண்ணுற மாதிரி இது வந்து கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மீடியம் டு ஹையில் வைக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 1 லிட்டர் பால் வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணி கடைசியாக ஒரு 1/4 லிட்டருக்குள்ளே தான் வரும். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம பாசுந்தி பண்ணுவோம்ல அதே மாதிரி சைடில் வந்து அந்த ஆடையெல்லாம் வரும், அந்த மலாயின்னு சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் எடுத்து விட்டுட்டே வரணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும் 1 லிட்டர் வந்து நல்லா வந்து சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான ஸ்டேஜ். அதாவது இதில் மெயினாக கோயா ஆட் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட வந்து இமீடியட்டாக நம்மகிட்ட கோயா இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம இதை வந்து பண்ணுறோம். ஸோ நீங்கள் ரெடிமேட் கோயா இருந்தால் கூட போட்டுக்கலாம். இப்போ பாதாம் பேஸ்ட், 1 கப் சுகர், அதுக்கப்புறம் நெய் கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் பொடி, சாஃப்ரான். ஸோ இதெல்லாம் போடும்போது உங்களுக்கு அந்த முட்டையோட ஸ்மெல்லே வராது. ஒரு சில டைமில் நம்ம பண்ணும்போது அந்த எக்கோட ஸ்மெல் அதிகமாக தெரியும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஏலக்காயும் சாஃப்ரானையும் நீங்கள் கண்டிப்பாக போட்டே ஆகணும்.
ஸோ அந்த ஏலக்காவும் சாஃப்ரானும் டாமினேட் பண்ணும்போது நமக்கு எக் ஸ்மெல் வராது. இதில் 4 எக் போடுறேன். நீங்கள் தேவைப்பட்ட 6-7 எக்கு கூட போடலாம். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா விஸ்கில் வச்சுட்டு பீட் பண்ணுங்கள். அப்போ அந்த எக்கோட மஞ்சக்கருவெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எக் ஒயிட் மட்டும் போடுவாங்க. பட் ட்ரெடிஷ்னலாக வந்து எக் யோக்கும் மிக்ஸ் பண்ணி தான் போடுறாங்க. ஸோ முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ண வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா லோ ஃப்ளேம் தான் வச்சுருக்கணும். நீங்கள் ஹைலெல்லாம் வச்சிடாதீங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் லோவிலேருந்து மீடியம் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு நல்லா திக்காக வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்கள். சீக்கிரமாகவே திக்காகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா இதே மெத்தடு தான் முட்டை ஹல்வான்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஃபேமஸான பேக்கரியிலலாம் கிடைக்கும். இதே மெத்தடில் இதை பேக் பண்ணுறோம். ஆனால் அது வந்து ஹல்வா மாதிரி பண்ணுவோம். இது நல்லா திக்காகி வரும்போது நம்ம நல்லா எடுத்து வச்சுருவோம். அதுதான் முட்டை ஹல்வான்னு சொல்லுவோம். ஸோ இதில் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விடுறேன். நீங்கள் வந்து 1/4 கப் கூட போட்டுக்கலாம் நெய். ஸோ நெய் பிடிக்காதவங்க அப்படிங்கும்போது ஆயில் போடலாம். பட் ஆனால் ஆயிலோட ஸ்மெல்லும் நெய்யோட ஃப்ளேவரும் வந்து வேறு வேறு. ஸோ அப்படி போடும்போது டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேரமல் egg pudding சாப்பிடுவோம், அதே மாதிரி தான் இருக்கும். கேரமல் புட்டிங் மாதிரி தான். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம ஒரு ட்ரேயில் நெய் போட்டு நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா அந்த முட்டை மிட்டாய் வந்து இதில் ஒட்டாமல் வரணும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் சைட்லேயும் வந்து நெய்யால் நல்லா க்ரீஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா ஆயில் கூட நீங்கள் போட்டு ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்கொயர் ட்ரே, ரவுண்ட் ட்ரே எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா திக்காக வந்துருச்சு. இதுலேயே 2 மெத்தட் இருக்குது. கொஞ்சம் ரன்னியாக இருக்கிறப்ப எடுத்து ஊற்றி பண்ணுறது. இன்னொரு விஷயம், நல்லா திக்காகும்போது இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஃபெயிலே ஆகாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீட்டாக வந்துடும் பேக் பண்ணும்போது, சீக்கிரமாகவும் செட் ஆகிடும். ஸோ இப்போ ஒரு அந்த பேக்கிங் ட்ரேயில் நம்ம போட்டுடலாம். பர்ஃபெக்டான ஒரு முட்டை மிட்டாய் ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் ட்ரேவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு பேக்கிங் ஷீட் வந்து தேவையில்லை. ஸோ உங்களுக்கு அப்படி இந்த மாதிரி ட்ரே இல்லைன்னா நீங்கள் ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் நெய் தடவிக்குங்க. அதுக்கப்புறம் ஓடிஜி அவன் கூட தேவையில்லை. நீங்கள் சாதாரணமாக அலுமினியம் கடாயில் கூட நீங்கள் பேக் பண்ணலாம். நான்ஸ்டிக், அலுமினியம், இரும்பு இதில் வேணாலும் நீங்கள் பேக் பண்ணலாம், குக்கரில் கூட.
இதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதாமையும் பிஸ்தாவையும் நம்ம தூவோம். இது எல்லாமே ஆப்ஷனல் தான். ட்ரெடிஷ்னலாக மேலே வந்து தூவாங்க. இப்போ நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ரிசல்ட் பண்ணிவிட்டு ஸ்லைஸாக கட் பண்ண பாதாமை நான் தூவுறேன். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் பிஸ்தா கூட துவைக்கலாம். பிஸ்தா, முந்திரி எது வேணாலும் உங்களுக்கு விருப்பப்படி துவைக்கலாம். இதில் நான் கலர் எதுவும் போடலை. நீங்கள் தேவைப்பட்டால் எல்லோ கலர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரீஹீட் பண்ண OTG 11ல் கிட்டத்தட்ட 40 மினிட்ஸ் 180 டிகிரியில் பேக் பண்ணோம். ப்ரீஹீட்டிங் டைம் அப்படின்னா கிட்டத்தட்ட 250 டிகிரியில் 10 மினிட்ஸ் நான் ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். சொன்ன மாதிரி நெக்ஸ்ட்டு பேக் பண்ணுறது நீங்கள் கரெக்டாக பார்த்துங்க. கிட்டத்தட்ட 180 பேக் மோட், அதுக்கப்புறம் 40 மினிட்ஸ். ப்ரெஷர் குக்கர் கடாய்னா அதே மாதிரி ப்ரீஹீட் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் 10 மினிட்ஸ் 40 மினிட்ஸ் பேக் பண்ணணும். மேலே டாப் வந்து ப்ரௌன் ஆகிடுச்சான்னு பாருங்கள். இந்த மாதிரி ப்ரௌன் ஆகலாம். இது வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன், இது பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஆற வச்சிடணும். கொஞ்சம் நெய் போட்டு தடவிக்கலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப ஒரு மாதிரி பிளாக் கலரில் ப்ரௌன் ஆகிறது பிடிக்கும். ஸோ அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 10 மினிட்ஸ் பேக் பண்ணுங்கள். பட் இந்த டேஸ்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா நல்லா செட் ஆகிடும். ஏன்னா நம்ம ஆறுறதுக்கு டைம் கொடுக்கல அப்படின்னா எல்லாம் அப்படி அப்படியே சொத சொதன்னு விழ ஆரம்பிச்சிடும். சைடில் மட்டும் லைட்டாக எடுத்தால் போதும். ஆட்டோமேட்டிக்காக இது வந்து ஈஸியாக டீமோல்ட் ஆகிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. ஏன் அப்படின்னா நல்லா பேக் பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கு அப்படியே புட்டிங் மாதிரியே இருக்கும். நீங்கள் ஐஸ்கிரீமில் வந்து வச்சு கூட சாப்பிட்லாம். ஸோ இது மேலே கொஞ்சம் ஐஸ்கிரீமை வச்சு சாக்லேட் சிரப் ஊற்றி கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயே 1900 ரெசிபீஸ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 12 இயர்ஸ்க்கு மேலே அதை ரன் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது எப்படி வந்துச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உள்ளே உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.